சனி வக்ர பலன்கள் 2024. வக்ரம் என்பது ஒரு கிரகம் பின்னோக்கி நகர்வது போன்ற ஒரு மாய உணர்வு. உண்மையில் எந்த கிரகமும் பின்னோக்கி நகர்வது இல்லை. சூரியனுக்கு 5, 6, 7, 8 இருக்கும் கிரகங்கள் பின்னோக்கி சுழல்வது போன்ற அமைப்பினால் ஜோதிடத்தில் இதனை வக்ர பெயர்ச்சி என்று அழைக்கிறார்கள். அந்த வகையில் சனி ஜூன் மாதம் 29ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை வக்ரம் அடைகிறார். இந்த சனி வக்ர காலங்களில் ஒவ்வொரு ராசியினருக்கும் வரப்போகும் நன்மை மற்றும் தீமைகளை பற்றி பார்ப்போம். கன்னி ராசியினருக்கான சனி வக்ர கால பலன்கள். கன்னி ராசியினருக்கு பஞ்சம மற்றும் ருணாதிபதியாகிய சனி 6ஆம் இடத்தில் வக்ரம் அடைகிறார். பாவக்கிரகமாகிய 6ஆம் இடத்தில் சனி வக்ரம் அடைவது நல்லது. என்றாலும் சிலருக்கு வேலையில் நாட்டம் குறைந்து சொந்த தொழிலுக்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி நன்றாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அவ்வாறு செல்ல முடியும். பஞ்சமாதிபதியாகி சனி 6இல் வக்ரம் அடைவதால் பிள்ளைகள் படிப்பிற்காகவோ வேலைக்காகவோ உங்களை விட்டு பிரிந்து செல்வர். அவர்களின் மேற்படிப்பிற்காக வங்கி கடன், கல்வி கடன் போன்றவற்றிற்கு ஏற்கனவே விண்ணப்பித்திருந்தால் இப்பொழுது அது கிடைக்கும். சிலருக்கு பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் இப்பொழுது தீரும். சிலருக்கு உத்தியோகத்தில் மேலதிகாரிகளோடு இருந்த பிரச்சனைகள் நீங்கும். வேலைகளில் இதனால் வரை இருந்து வந்த தொய்வு நீங்கும். வேலைகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்று செயல்படுவீர்கள். நீண்ட காலமாக புது வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இப்பொழுது வேலை கிடைக்கும். பதவி மாற்றம், டிரான்ஸ்ஃபர் போன்றவை இப்பொழுது எதிர்பார்க்கலாம். சிலருக்கு பிள்ளைகளோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு தனி குடித்தனம் செல்ல நேரிடும். கௌரவத்திற்காக சில செலவுகளை செய்ய வேண்டியிருக்கும். நீண்ட நாள் நோய் தொந்தரவுகளுக்கு இப்பொழுது மருத்துவ உதவி கிட்டும். 8ஆம் இடத்தில் ஆட்சி பெற்ற செவ்வாய் வக்ர சனியின் பார்வையை பெறுவதால் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது கவனம் தேவை. தலைக்கவசம் கட்டாயம் அணியவும். அடிவயிறு மற்றும் மறைவு ஸ்தானங்களில் வலி வந்து போகும். சிலருக்கு மைக்ரேன் தலைவலி வந்து போகும். 6ஆம் அதிபதி வக்ரம் பெற்று 8 மற்றும் 12ஆம் இடங்களையும் பார்வையிடுவதால் மறைமுக எதிரிகளை அடையாளம் காண்பீர். அரசு மற்றும் தந்தை வழியில் செலவுகள் வரும். 3ஆம் இடத்தை வக்ரசனியின் 10ஆம் பார்வைப்படுவதால் நெருங்கிய உறவுகள் மற்றும் நண்பர்களுடன் தொழில் மற்றும் கொடுக்கல் வாங்கல் ஏற்படும். எனினும் அனைத்திலும் கவனம் தேவை. புது முயற்சிகளில் சற்று தாமதம், தடைகள் இருக்கும். சிறு தூர பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். இருப்பினும் ராசிக்கு குரு பார்வை இருப்பதால் இவை அனைத்தையும் சமாளிப்பீர்கள். மொத்தத்தில் கன்னி ராசியினருக்கு வக்ரசனி காலத்தில் அனைத்து விஷயங்களிலும் சற்று கவனம் தேவை.
இதுபோல் ஒவ்வொரு ராசிக்கும் சனி வக்ரகால பலன்கள் தனித்தனியே வீடியோவாக அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. மேலும் ராசி பலன்கள், மாத பலன்கள் மற்றும் பயிற்சிக்கான பலன்கள் அனைத்தும் பெறுவதற்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.